உலகின் மிக அதிநவீனமான விமானம் தாங்கி போர்க்கப்பலை சீனா பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துள்ளது உலக நாடுகளிடையே கவனத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஆசியாவில் இருந்து கப்பல்கள் ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்லும் வணிக பாதையான சீனா தைவான் இடையே கடற்பகுதியில ரோந்து பணியில் ஈடுபட்டு வருது ஃபுஜியான் என்னும் இந்த கப்பல். தைவான் தங்கள் நாட்டின் ஒரு பகுதின்னு சீனா பல வருஷங்களா சொல்லிட்டு வருது. ஆனா தைவான் தாங்கள் சுதந்திர நாடுன்னு இயங்கிட்டு வருது. அதுக்கு அமெரிக்காவின் ஆதரவும் உண்டு. இந்த சூழலை தான் விமானம் தாங்கி போர்க்கப்பலை களமிறக்கி இருக்கு சீனா. இது அந்த நாட்டின் மூன்றாவது விமானம் தாங்கி போர்க்கப்பல். அதிநவீன தொழில்நுட்பங்களுடன் உருவாக்கப்பட்டுள்ள இந்த கப்பல் அமெரிக்கா, சீனா ஆகிய இரண்டு நாடுகள் கிட்டதான் இருக்கு. இந்த கப்பல் டைப் 003 ரகத்தை சேர்ந்தது. அதிக எடை கொண்ட KJ-600 ரக விமானங்கள் கூட இதுல ஏற்றலாம். அதுக்கு காரணம் இந்த கப்பல் இருக்கக்கூடிய எமால்ஸ் எனும் தொழில்நுட்பம். எமால்ஸ் அப்படின்றது electro magnetic aircraft launch system. இதன் மூலம் விமானங்களை டேக் ஆஃப் செய்யும் பொழுது எரிபொருள் வீணாவது குறையும். அதனால போர் விமானங்கள் அதிக தூரம் பயணிக்கும். தைவான் அமெரிக்காவை மிரட்டுவதற்கும் எச்சரிப்பதற்கும் இந்த கப்பலை சீனா செயல்பாட்டிற்கு கொண்டு வந்துள்ளதா சொல்லப்படுது. இந்தியாவிற்கு இதனால இப்போதைக்கு எந்த சிக்கலும் இல்லை அப்படின்னாலும் இது எதிர்காலத்துல அச்சுறுத்தலை தரலாம்னு நம்பப்படுது. இந்தியா கிட்ட இப்போ INS vikramaditya மற்றும் INS Vikrant ஆகிய இரண்டு விமானம் தாங்கி கப்பல்கள் செயல்பாட்டில் இருக்கு. இதுவும் நவீன தொழில்நுட்பங்களோடு உருவாக்கப்பட்டது அப்படின்னாலும் சீனாவின் புதிய கப்பல் இந்தியாவிற்கும் சிக்கலை கொடுத்திருக்கு. சீனாவிடம் தற்பொழுது 350க்கும் மேற்பட்ட கப்பல்கள் அடங்கிய கடற்படை இருக்கு. ஆனா இந்தியாவிடம் 150 மட்டும்தான் இருக்கு. இதனால இந்தியாவும் இந்த ரேஸ்ல மிக வேகமா ஓட வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கு.